நம்ம பால் சம்பும் பழமும் கொண்டு போவோம்.
தம்பி நீங்க கொண்டு வரணும் பால் அங்க இருக்கு, பழம் என்கிட்ட.
தலைவா
இப்படி சொல்லி தாண்டா சென்னை ரெண்டு தடவை தோத்து போச்சு. வெண்ணமைக்கலாம் தலைவா தலைவாண்டு இவன் பார்த்தா கரெக்டாக இருந்துக்கு முட்டை வரக்குற மாதிரி இருக்கேன். நன்றி சொல்லுனே.
உனக்கு ஏழா உனக்கு ஏழா கடுப்பு வருது?
ஐயூர் ஐயூர்
அந்த பிள்ளை உன் கிட்டத்துல வரல ஹலோ ஐயோ
அண்ணே. ஐயா புருஷன் பார்ப்பாங்க ப்ரோ,
புரியுது பார்த்தா எனக்கு என்ன என்ன எதுக்கு என்ன எதுக்கு நொட்டுறாங்க?
உன்னை வெட்டி போடுவாங்கடா. அவன் ஏற்கனவே கஞ்சா வியாபாரிடா.
என்னைய ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க.
ஏ நீ தானே தர வர, நீ தானே கட்டி பிடிக்கிற.
நான் தடை உருவேன் அவங்க தெரியும், ஆனா தேர்றது பூரா உனக்கு தான் சேரும்.
எப்படி?
அங்க ஊர்ல இருந்து யார் கூப்பிட்டு வந்தது?
Your your MKR MKR
என்னை கார்ல ஏத்துனது யாரு? மதுரையில வேணும்ன்றதுல வாங்கி கொடுத்தது யாரு?
MKR MKR
ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தது யாரு? இந்த பிள்ளைய கட்டி கட்டிப்பிடிக்க சொன்னது யாரு? உன்னையத்தே நினைப்பாங்க.
seven three two nought six case கொலஸ் murder.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும்,
என்ன இவர் போக மாட்டார் கொள்ளடா. நம்ம மாலை ஊதுவத்தி சென்று
நீ நீ கப்பலையும் நோங்கிட்ட, பச்சை வேட்டி கட்டியிருக்க, காப்பு கட்டியிருக்க, கப்பலையும் நோங்குற, ஊருக்கு நாட்டாம.
அடுத்த வருஷம் நாடகத்தை கூப்பிட மாட்டார் ப்ரோ.
அண்ணே, அந்த கப்ளிங் அண்ணன்னு சொல்லி தொலைனே, எனக்கு தெரியவே இல்லை அண்ணே.
சின்ன பச்சை பைய கேக்குறியா விளக்கம்?
எட்டு வயசு பயலுக்கே தெரியும்டா.
கேட்கறது சொல்றது மருதமணி, எதா இருந்தாலும் சொல்லி பாத்துக்கோ.
நீ விளங்கா மொத்த விளங்காம
பேசிக்கோ எதா இருந்தாலும். மருதமணி சொல்லு.
ஏய் ஏண்டா மிஸ்டர் ராதா, ஏன் கேள்வி கேட்டா பதில் கூற வேண்டும் ராதா அவர்களே.
தெரியும். நன்றி சொல்லுனே. தூய தமிழ் பேசாதடா வெண்ணமேனே, எல்லாத்துக்கும் தெரியும்டா.
தெரியாது, தெரியாம தானே பாவம் அந்த பிஞ்சு மனசு. அவன் பால்வடி அவன் பால்வடி முகத்தை பாரு, அவன் மடுவை தொங்குறத.
அண்ணே, இந்த ஓசு என்னன்னு சொல்லுனே
தம்பி அழுகாதடா.
அண்ணே.
கப்பலிங்க விளக்கம் சொன்னா போதுமா? நாங்க கப்பலிங்க காமிக்க வாடா.
இல்லண்ணே, எனக்கு ஓசு கப்ளிங்னா என்னன்னு மட்டும் சொல்லுனே.
நான் ஓத கூட காமிச்சிருவேனே.
என்ன இந்த ஓசு எப்படின்னு இருக்க? ஓசு எப்படி இருக்கும்?
இறங்குடா இறங்குடா
நான் ஏறுனா இறங்க மாட்டேன்டா.
ஐயோ ஐயோ போச்சே.
இறங்குடா.
ஏறுனா இறங்க ஏறுனா இறங்க ரொம்ப தம்பி
அண்ணே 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 இறங்குண்ணே. அண்ணே அண்ணே இறங்குடா. மணி வாடா. இந்த ஓனா நான் பிரிச்சு விடுறான்.
ஏறிடுறேன்.
ஏய் கோத்தா, இவன் உடம்பு பிறந்தவன்டான்.
ஏய் ராதா தம்பி, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா என் வேலை முடிஞ்சிருக்கும்டா. எங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல விடுறா. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் இந்த விழாவை நடத்தி கொண்டு இருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும், அவர் சொல்ல மாட்டேன், அவர் கப்ளிங் நோங்கிறாரு.
ஏ சொல்லு, நம்ம அப்பா தான்.
இந்த கிராமத்தை சேர்ந்த அப்பா நாட்டாமை அவர்களுக்கும் எங்கள் நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்க என் உயிர் சொந்தங்கள் இளைஞர்கள், எங்களை உண்மையிலே நாங்க இன்னொரு பிறவி பிறந்தாலும் இந்த கூட்டத்தை நான் சேகரிக்கிறதுக்கு என் ஊ எங்க இருவருக்கும் உயிர் நாடியே இளைஞர்கள் தான்.
சும்மா நகைச்சுவைக்காக. வெளியூர் சொந்தங்கள்
இளைஞர்கள் இருக்க வரைக்கும் எங்களை யாரும் அசைக்கவே முடியாது. வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய என ரசிக பெருமக்களுக்கும், வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், இராணுவ வீர அதிகாரிகளுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்த எனது அன்பு தம்பி எனது எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் இங்க எங்கள் இருவரையும் கைபேசியின் மூலமாக எல்லா நண்பர்களுக்கும் எடுத்து செல்லக்கூடிய யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
யூடியூப்.
குத்துராண்டி குத்துராண்டி மருத
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
ஏ இருமா, டோல் கட்டு வருது, உன் கம்பியை நீட்டுப்பா.
உன் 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 வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான போவழகே.
வண்டி ஊரு கம்மாக்குள்ளே ஐயோ சிக்கிருச்சே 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 சிக்கிருச்சே. ஐயோ ஏண்ணே வலிக்குதானே?
ஏய் குந்தாணி பேல, அது புடிச்சா மட்டும் இல்லடா, புடிச்சுக்கிட்டு திருடுறான்டா. ஏய் கொலக்கத்துல உள்ள போறாங்க ஐயூர்காரங்க, கொலக்கத்துல உள்ள போறாங்க.
அண்ணே அப்போனா நீ நீர்க்கசிவு ஏற்பட்டுருச்சாண்ணே?
நீருக்கு தொட்டு தொட்டு வடியுதுடா.
மருதமணி, நீங்க ரெண்டு குத்து குத்துங்க.
ஐயோ நான் தான் அதுக்கு தானே எதிர்பார்த்துக்கிறேன்.
எதுக்கியா கூடவே வந்து நம்மளை விட மாட்டேங்கிறாரே?
என்ன செய்ய வரலடா.
அண்ணே அண்ணே கோவப்படாதண்ணே.
ஆவுண்டோன்னு உள்ள வந்துடுறியா, இப்படின்றியா இப்படின்றியா.
விட மாட்டேங்கிறா, பக்கத்துல தொட விட மாட்டேங்கிறானே.
வேணாம் தொட வேணாம். காலையில உன்னை தொட்டோன்னு ஐநூறுரூவாய குறைப்பேன்.
ஐயோ,
ஒரு வட்டம் கட்டி பிடிச்சா அறநூறுவா பிடிக்கிறியா. மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒன்று கேளு, மாலையில தேடி வரும் நாடு எந்த நாடு, முத்து முத்து கண்ணால
அது சுத்தி வரும் பின்னால,
முத்து முத்து கண்ணால நான்
அது சுத்தி வரும் பின்னால, பூங்குயிலே சேதி
மாங்குயிலே.
சேதி ஒண்ணு கேளு தலைவா, இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
ஒண்ணு கேளு.
என்ன எதுக்குடா குத்துன? என்ன எதுக்கு குத்துனே ப்ரோ?
ஆமா தள்ளிட்டு போனா மாடு பிடிக்கிறவங்களா குத்துது, ஊட நிக்கிறவங்கள தான் குத்தும். நீ அங்க போகணும்னா உன்னைத்தான் குத்துவேன்.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி.
அப்ப மாட்டுக்கு அண்டா அண்டா கொடுத்துருங்க.
இங்கே
மாட்டுக்கு அண்டா உனக்கு குந்தா.
நல்ல முகூர்த்தத்தில் தான் இந்த பிள்ளைய நான் லைன் பண்ணுவேன்.
அண்ணன் இங்க வரணும், இங்க என்ன நடக்குதுன்னு.
ஏண்டி நான் அணைச்சிக்கிட்டு இருக்கேன், நீ முந்திரி பருப்பு பனையிறிய.
மறைவா நிக்கிறீங்கல்ல, அதனால போட்டுக்கிட்டு.
சுத்த காலி முண்டையா இருப்பா உலக அரியாய். அவன் கூட சேராதடி, அவனை சீக்கு அதிக முடி. இதோட அவன் ஜீவ சமாதி அடைஞ்சிருவேன். உன் புருஷன் உன்னைய சருப்பத்தை போட்டு மிதிச்சிருவேன்.
தம்
அண்ணே வாம பண்ணிக்கிட்டு இருக்கனே.
வாம பண்ணல, போட்ட மாத்திரை பற்றியும் வேலை செய்யுது.
என்னது மா ஏப்பா மாத்திரை கம்பெனியா?
ஒன்றுக்கு ஏ டெய்லி மாத்திரை ஓட்டாதாண்டி ஒன்றுக்கே வரும் அவனுக்கு.
மாத்திரை வாங்கி கொடுக்குறோன்னு அவன் தானே. போ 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 போ.
இருக்கிறான்.
போவா வேணாமா?
Left left. ஆ
ஏண்டா நான் என்ன பஞ்சர கடையில் சாக்கி ஆத்திக்கிட்டு இருக்கேன் அண்ணே?
நீ நீ டயரை கழட்டி தாக்கி நான் ஏத்துறேன்.
இந்த மாதிரி எச்சியா வடியுது வாரு, போயிடாத, உன் இளங்கொடியை அத்துருவேன்.
ரொம்ப ஐயோ அனிதா பார்க்கும் போதே எச்சி வடியுது.
அவங்க ஆத்தாவை கூட்டு வரேன், சேர்த்து பார்க்குறியா? அண்ணா அண்ணா அண்ணா, இந்த புள்ளதான் நெருங்கி வருது, நிறையா பொம்பளையே வரமாட்டேங்குதுன்னே.
தம்பி தம்பி, ஆமா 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 ஆமா.
ஏ என்ன ஆமா?
டேலை உனக்கு கொழுந்தியா வருமுடா, கொழுந்தியா.
கொழுந்தியாத
ஏ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இப்போத்தான் அவன் ட்ரில்லு போடுறேன், பலகாய அரைஞ்சிருவேன். டேய்
வா வா.
அனிதா
அனிதா கொஞ்சம் குனிதா.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ரோ, என் உன் லவ் ப்ரோ. அனிதா, வர்ற வெள்ளிக்கிழமை நீ எங்கே இருப்ப?
வெள்ளிக்கிழமை விளக்கு வைக்க போடுவோம். மாரியம்மங்களுக்கு விளக்கு வை விளக்கு போட போகும்.
இது நான் அந்த பிள்ளை கேட்குறேன், நீ பொத்து,
அந்த பிள்ளை விளக்கு கொண்டு போகும், நான் திரிய கொண்டு போவேன்.
ஏய் நீ என்னைய ஊத்தி ஏத்தான்னு பாக்குற?
அண்ணே ரெண்டு பேத்துல பத்த வைக்கிறது யாருண்ணே?
நான் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விட்டுருவேன். புடிச்சு மசுறு லாவட்டும். அனிதா, உன் வீட்டுக்குள்ள நான் வந்து எங்கன படுக்க?
மொட்டை மாடியில் படுத்துக்கடா. வீட்டுக்குள்ள போனீங்கன்னா நீ கட்டில் கீழே படுத்துக்க, நான் கட்டிலுக்கு மேலே படுத்துக்கிறேன்.
ரெண்டு பேரும் என்ன செய்ய போறிய?
ரெண்டு பேரும் நம்ம டங்க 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 டங்க.
எனக்கு இது பிள்ளையார் சொல்லி.
எனக்கும் அதேதான் சுழி.
பக்கத்து வீட்டுக்காரன் கேப்பில் இருக்கும்போது எதிர்த்த வீட்டுக்காரன் ஒட்டு பெண்ணு ஓட்டது மாதிரி.
இந்த பெண்ணு ஓட்ட போட ஆரம்பிக்குது.
அண்ணத்தை பாத்தியா அண்ணத்தை பாத்தியா.
அனிதா,
என்னங்க
உன் உடம்புல நான் அங்கங்கே
என்ன நக்குறேன்?
இவனை வச்சுக்கிட்டு நான் ஒன்றும் செய்ய முடியாது. உன்னை கட்டி வச்சாலும் இவன் வீட்டை விட்டு போக மாட்டேன். உன் க உன் கச்ச கருவாடு வாடைக்கு அது ஏற்கனவே பார்த்த கருவாடு,
ஏன் அப்படி நீங்க செய்வன செஞ்ச மாதிரி
அவ்வளோதான். நீர் கசிவு நின்றுச்சு. அண்ணே, உன் குழந்தையாவை நான் என்ன செய்யண்ணே?
நீ என்னமே செய்ய மாட்டே, என்னையும் செய்ய விட மாட்டே.
அதுக்குதான் அப்படி பாத்துட்டு இருக்கியா?
நான் எதுல இருந்து ஆரம்பிக்கன்னு தெரியல அண்ணே. எதுல இருந்து ஆரம்பிக்க?
மதுரை மாட்டுத்தாவணில இருந்து ஆரம்பிச்சு வா.
நேரத்தில் பஸ் இருக்காது அண்ணே.
அங்கதான் கூட்டம் நிறைய கூடும்.
இந்த பிள்ளைக்கு ஒரு குழந்தை உண்டாகணும்னா நான் என்ன செய்யணும்?
நான் அப்பனா இருந்துக்கிறேன்,
ஏய் நீ அப்படி இருந்தா அப்புறம் இவர் யாரியா?
சித்தப்பனா இருந்துக்கிறேன்னு சொன்னேன்.
அண்ணே அண்ணே
என்னடா அழுகுற? ஸ்டார்ட் பண்ணி விடுவா?
அண்ணே நான் சாவியை போட்டு விடவா?
அடே சாவியை சம்படியில் அடிச்சு நொறுக்க ஒரு மயிர் மேனே. அண்ணே
சிவம் சிவம் சிவம்.
ஒண்ணும் முடியலையா?
இது உன் கொழுந்தியா?
ஆமா தம்பி,
நான் நாடகத்துக்கு வந்துக்கிட்டா சாமான் சட்டை வாங்கி கொடுனே.
நீ கவலையே படாத. நீ வெளிநாட்டுக்கு போனா கூட நான் பாத்துக்கிருவேன், குடும்பத்தை பாத்துக்கிருவேன் தம்பி.
அண்ணே
ஏங்க நீங்க நீங்க எப்ப வெளிநாடு போவீங்க?
உரி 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 உரி.
இப்போ என்ன செஞ்ச?
மாடு தவ மாட்டேன்னு அதே உரி உரின்னு வேகமா தவமான்னு பார்த்தேன்.
ஏன்டா உண்மையிலேயே நான் என்ன சென்னைக்கு போட விடாது. அதே அண்ணா தங் ஆண்டி சி
ஆண்டியா?
நான் நான் போயிட்டு வளகாப்புக்கு வாரு.
நீங்க எப்ப போவீங்க?
உங்க கள்ள தொடர்பு எனக்கு தெரியல அண்ணி. இதுக்கு மேல ஒரு மானங்கட்ட தம்பி நான் இல்லடா. நீ ஏற்கனவே இந்த பிள்ளைய ஒன் சைடா விரும்பியிருக்க. நான் கட்டுனாலும் நீ முக வாங்கி செத்து போவ.
எனக்கு வேணாங்க, எனக்கு வேணும், எனக்கு நீங்க தான் வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்,
ஏய் கண்டாளி மலை, ஏன்டி ஏன்டி ஓத்தா மரியாதை. இவ்வளோ நேரம் அவனை போட்டு பருத்தி பால் வரைஞ்சிக்கிட்டு இருந்த.
எனக்கு வேணும்,
வேணும் வேணும்னு இங்கே லாபரா வர. டேய் ரெண்டு பேரும் காலி பயில இங்கே வாங்கடா. புறா
எனக்கு வேணும், ஐயோ வேணும்,
வா சொடக்குன்னு உடச்சு புரியும் கழுத்திருப்பேன் கோழி மாதிரி மயிர் மலை. டேய் வாடா குருட்டு கோழி வாடா.
எனக்கு வேணும் மருதமணி.
நீ செய்யறது உன் மனசு நல்ல மனசுதான், இருந்தாலும் நான் சொந்த வீடா வச்சிருக்க முடியாது தம்பி. அது வருஷம் வருஷம் வெள்ளையடிக்கணும் நம்மளால முடியாது. வாடகைக்கு அப்ப எப்ப இருந்துட்டு போய்க்கிறேன்.
ஏங்க நான் அப்பைக்கு அப்ப வீட்டை போய் கழுவிட்டு கழுவிட்டு வருவேனா?
அவன் தான் பிரிச்ச சுத்தம் பண்றவன்.
ஆளுக்கு பாதி வாடகையா போட்டுக்கிருவா.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி
கண்ணுல பாழ எம் கே ஆர் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த
கண்ணம்மா கண்ணம்மா மானே மானே
மத்தார பூவில் வந்த தார் போயிடா அடி அஞ்சுதமே.
தேனே தேனே.
மேடம் கம்கிய பத்திரம் பதிஞ்சிட்டீங்களா?
சார் கூப்பிட்டீங்களா? இல்ல இப்பதான் இங்கு போடல.
ஏண்டி நான் உசுரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்கேன், நீ உல்லாசமா இருக்கிய.
இல்ல மருதமணியை காணுமே.
உன் வேலிக்கரவில் ஏறின அந்த ஓனே அங்க
அந்த ஓனே ஓனே
வாங்க ப்ரோ,
தம்பி பாட்டை நிறுத்தி விட்டாய்.
இங்க வாங்க. நான் பாட்டு பாடும் போது உங்க கொழுந்தியாவோட நீங்க தப்பா தவறா இருந்தீங்களா அண்ணா?
ஐயோ ஆண்டவா, அழகு மலையா கறந்த மலையானே, அழகு மலை கண்ணா.
ஆண்டவா நம்ம பாத்துக்க
பதினெட்டாம் படி கருப்பா ஒண்ணு கூட தெரியலையேடா.
அவன் கூட நீ கட்டி பிடிக்கலையா? இருடி, இந்தா மூத்திர வாடை வருது. அவன் தான் கோமிய தள்ளி அப்பி இருக்கான்ல. நீ எப்படி பண்ணுவேன்னு பாக்குறேன்டா. கொண்டாடா, இப்ப மாட்டிக்கிறவடா.
கண்ணுல.
ஒத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதீரது.
ஆஹா
அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆ
சாத்து கூடி சரடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கம் வாரம் அந்தி போலு.
ஆஹா.
அப்ப இந்த செம்பரியாட்டு தொழி ஓ கலட்டி போட்டுக்கிட்டு அங்கே சட்டையை கலட்டுறியா? Come here mister, come here mister காது உரிமை முண்டை. இங்கே பனியனை விட்டுட்டு அங்கே கையை விட போயிட்டீங்களா? ரொம்ப பெருமைப்படுறேனே. நீ இன்ன இருந்தா தானடா இது, உன்னை விடவே மாட்டேன்.
என்ன தம்பி அதுக்குள்ள உனக்கு ஓத இறங்கி விட்டது?
என்ன ஓதம் அப்படித்தான் இருக்குமா?
ஏண்டா இது நாடக மேடையில் பௌத்திர டிராக்டராடா. இப்ப வாடா மாட்டிக்கிட்டடா. ஊத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா ஒன்னு சுதீரது.
ஆஹா
அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆ
சாத்து கூடி சார எடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான்.
அன் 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 அன்
அங்கு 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 அங் நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சி.
உவ
உடம்ப விரைச்சு நில்றான்.
ஊம்.
வாய சிட்டுக்குருவி இது மாதிரி வை,
எது மாதிரி
அது பெட்டாக்ஸ் மாதிரி வை.
இந்த தாக்கு இந்த தாக்கு அடிக்கிறான்டா.
வை வை வை. கொஞ்சமாவது இதுல ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா உன்னை பொழந்துட்டேன். டேய் குருட்டு கோழி இங்க வாடி.
ஓ
ஏய் இன்னும் பட்டனை அமுக்காம எப்படி கம்பி தூக்கும்? கொண்டே வருவேன். ஏய் நீ அவன் உப்பு கண்ட மாடு எடுத்து போடக்கூடாது.
போக மாட்டேன்.
சாவி ஓடாம வந்துட்டேன். கிரிச்சு கிரிச்சு.
ஐயா தலைவா
சாத்து கொடி சரடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரும் அந்த.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா.
டேய் இவன் ஏதாவது நகண்டானா தப்பு நிப்பாட்டுங்கப்பா.
கட்டியே புடிச்சிட்டான்டா கொங்காங்கோ.
ஏய் நான் வை ஏய் அவன் நகண்டானா சொல்லுங்க ப்ரோ, கொன்றுறேன். ஏய் வைடா. கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏன் மாமா?
கண்ணம்மா கண்ணம்மா
ஏய் கிறுக்கு முண்டை.
உண்மையிலே உயிரியா நீங்க ஊரா ஐயா?
இல்ல மொத நீ சொன்ன அது பூரா எனக்கும் சொந்தம் தான். இருறா இப்போ உயிர்னு சொன்ன உடனே நீ என்ன பண்ண ப்ரோ?
ஆமா
கட்டி பிடிச்சானா ப்ரோ?
ஏய், நீங்க ரெண்டு பேரும் இந்த கப்பலையும் திருறீங்க.
டேய்
நீ வெள்ளையா இருக்க, நீ பொய் சொல்ற.
இப்ப வேணாம், ஒத்த கொக்கு மாதிரி காலை வைடா. ஒத்த காலை மேல கூட கொக்கு மாதிரி வைடா. ஏண்டா கொக்கு மாதிரி வைக்கிறதுனா சிப்பி பாரு நாய் மாதிரி. ஒத்த காலை தூக்கு தூக்கு அப்படியே. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளு சேல நேரில் வந்து நடை போட்டது. இந்த
ஆஹா.
ஏய் முத எந்த காலத்துக்கு இருந்தியா?
அந்த கால
இந்த காலத்துல தம்பி நான் அழகுமலையான் சாமி முறை பொய் சொல்ல மாட்டேன்.
இப்ப வாடா. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சேல நேரில் வந்து நடை போட்டது. எம்மோ எத்து இரு.
இந்த குசும்புக்கு தே
என்ன பண்ண ப்ரோ? இங்க மிளகாத்தூள் அரைக்கிறியா? என்னடா பண்ண?
எறும்பு எடுத்த மாதிரி நெஞ்சு ஆசை.
வாடா. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சேல நேரில் வந்து நடை போட்டது. நெஞ்சில் அது எடை போ இட்டது எம்மா ஐயா.
ஐயா
ஐயோ மருதமணி, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு மருதமணி?
ஓடி வீச்ச மரத்தை
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு செல் நேரில் வந்து நடை. டேய் டேய் விழுந்து செத்து வருதா? டேய்
ஐயா ஐயா ஐயா
அப்பாடா, இன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது. கள்ளழகர் கோவிலில் கண்ட இடத்த கல்லு நேரில் வந்து நடை போட்டது. இலை நெஞ்சை அது எடை போட்டது. இப்போ ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எப்பறம் எல்லாத்தையும் செஞ்சு விட்டு ஓமத்திரம் குடிச்ச மாதிரி நிக்கிற?
ஐயா அண்ணே அண்ணே ஜீவசமாதி ஆயிடுச்சுண்ணே.
ஏன்னா ஒரு அளவு தான். நான் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன் மருதமணி. என்ன செஞ்சாலும் கொண்டுறான்டா. கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு நேரில் வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆ
தாம்பூலந்தான் மாத்தாமலே வாய்க்கு வந்த
இன்னொரு வட்டம் படிப்பீங்களா? இன்னொரு வட்டம் பாட்டு முழுசா பாடுங்கன்னு அந்த பிள்ளை.
அனிதா உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான்.
ஆஹா,
கண்ணுல பால டர்ரு புர்ரு கிரு என் பாட்டை மாத்தி விட்டேன்.
கரு புரு கரு
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே தேனே தேனே.
மத்தார பூவில் வந்து
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டா இருப்பாரியா?
விளக்கும் சாம்பிராணி வாங்கிட்டு வரவா?
என்ன இதெல்லாம் படுத்துக்கிட்டா பாப்பாங்க?
அப்பதான்டா படம் தெரியும்.
உங்களை பார்க்கலாம் இந்த காதல்.
ஏ தலை சுத்துதுப்பா.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மருதமணி மாமாவுக்கு புடுக்குல்லையா?
என்னது?
மருதமணிக்கு மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே
அதுக்குள்ள பிள்ளை வளர்ந்துருச்சு. அம்மா மறி கொழுந்தே என் மல்லிகை போவே இந்த மாமி மகன்.
ஏ மாமா மகன் பிடிக்கலையா சொல்லு சொல்லி ஓ அஞ்ச வர வழியிலையா வண்ணங்கிளி மறி கொழுந்தே நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது நட்ட நடு ராத்திரி உன்னை பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு.
ஐயோ அண்ணனுக்கு ரொம்ப ஆயிடுச்சே. அண்ணே
ஏ விடு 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 விடு. இது பொம்பளை சீக்கில். அண்ணே அண்ணே உன் தம்பி வந்திருக்கேன், உன் தம்பி வந்திருக்கேன். வாங்கி வச்ச டீயை குடிக்காம போயிடுச்சு அண்ணே. ஏலே ரொம்ப நடிக்கிற கண்டாலே மனே.
நட்ட நடு ராத்திரி என்ன பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வருமோ புருஷனும் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரே போகும்போது தாமர புனியும் எந்த மார்போடு சாயும்
வரும்போது சேரும்போது போகும்போது உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்ச மனசு
மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்ச மனசு தாங்குமா?
கொழுந்தி ஏ மல்லிகை பூவே இந்த மாமா மக பிடிக்கலையா? ஓ பக்க வர வழி இல்லையா? வந்து நிலி ஆத்தங்கிற ஓரத்தில அந்தி சாய் ஆத்தங்கிற ஓரத்தில அந்தி சாய் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில ஆத்தங்கிற ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அத்த மகனியும் நான் அன்போடு பேசையில தன்னை குடம் தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணையா பின்னணியும் வரும்போது உன்னடப்பு மனசு
வாட்டுதையா.
ஓ பிரிவு உசிர போகு.
உப்பு கண்டம் காஞ்சவொன்னே எடுத்துக்கிடுவோம்.
ஐயோ மருதமணி,
அண்ணே அண்ணே மாட்டுக்குச்சுனே எடுத்து விடுனே.
ஏய் மாட்டுக்கிட்டு எடுத்து விடுமா.
எதை?
ஆ நீ வருவ.
பாசத்துக்குரிய என் அன்பு உறவுகள், ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள Kadamangalam Aiyur Kavinagar V P Vinodkumar, Ambalarampatti R Rakesh, Kadamangalam கிராமம் காளீஸ்வரன் முருகவேல் கார்த்தி சார்பாக இத்தனை பேர் எழுதி நூறு ரூபா. நன்றி நன்றி, வணக்கம்.